வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats for new gadgets, new facts and technology streets. Light up your day, come on, join us, drop your comment today.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So ரொம்ப நாள் கழிச்சு திரும்பியும் வந்து ஒரு ஆக்டிவிட்டி ட்ராக்கர் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஒரு பேண்டு.
ஏன் இப்போ யாருமே ஃபிட்னஸ் பேண்ட் லான்ச் பண்ணுறது இல்லைங்க, எல்லாமே ஸ்மார்ட் வாட்ச்க்கு போயிட்டாங்க.
ஆமாம், ரொம்ப தின்னாவும் பேண்ட்ஸ் பார்க்க முடியல. பேண்டுன்ற பேரில் வாட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போது ஆக்சுவலாக ஷாமி கூட மீ பேண்ட் ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். மீ பேண்டே வாட்ச் மாதிரி தான் இருந்தது.
ஏன் இந்தியாவில் ரொம்ப காலம் ஆச்சு ஷாமி லான்ச் பண்ணி.
ஆமாம், இது வந்து சைனாவில் தான் நான் பார்த்தேன் நிறையா அந்த மாதிரி பேண்டெல்லாம். எல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா அப்படியே ஆப்பிள் வாட்ச் மாதிரியே இருக்குது. அல்ட்ரா மாதிரி இல்லை, ரெகுலர் ஆப்பிள் வாட்ச் மாதிரி. கேட்டால் பேண்டுங்கிறாங்க, அவ்வளோ பெருசாகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ஹானர் பேண்டுன்னு சொல்லிட்டு
ஓரளவுக்கு சின்ன சைஸ் இருக்கிற பேண்டு. ஸோ இது வந்து HUAWEI Band 9, Honor கிடையாது.
ம் ம்
ஹானர் இன்னும் லான்ச் பண்ணல, ரொம்ப காலமாச்சு ஹானர் லான்ச் பண்ணி.
ஹானர் பேண்ட் 6 கடைசியாக வந்துச்சு இல்லை நம்ம ஊருக்கு.
Huawei Band 6, Honor Band 6 ரெண்டும் அது வந்து விலை கம்மியாக இருந்துச்சு ஹானரு. இது வந்து நான் பேண்ட் 6 யூஸ் பண்ணேன். பேண்ட் 6க்கு அப்புறம் பேண்ட் 8லாம் வந்துச்சு போன வருஷம் இந்தியாவுக்கு. இப்போ நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கிறது வந்து அவங்க பேண்ட் 9 அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
Band 9 right. So band 9
இது எப்போ லான்ச் ஆச்சு? ஜனவரியாக லான்ச் ஆகிடுச்சு.
ஜனவரி லான்ச் ஆயிடுச்சா?
இப்போ தான் வந்துருக்கு நம்மளுக்கு.
பரவாயில்ல.
ஸோ இது வந்து இந்தியன் பேக்கேஜிங் அப்படின்னு தெரில, ஏன்னா சைடில் வந்து வேறு எதெல்லாம் போட்டிருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ எங்களோட மெயின் இதில் ஏதாவது இந்தியன் பேக்கேஜிங்னா ப்ரைஸ் இருக்குமே. ஆமாம், இந்தியன் பேக்கேஜிங் தான்.
ம்
டீட்டெயில்ஸ்லாம் வந்து போட்டுருக்காங்க. மும்பை மேட் இன் சைனான்னு போட்டாங்க இதுலேயே.
ஓகே
ஸோ ஸ்டாரி பிளாக் இந்த தவிர மற்ற கலர் கொஞ்சம் நிறைய கலர்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது.
Okay.
So skin soothing strap, ஸ்கின்னுக்கு பாதிப்பு வராது.
okay,
8.9 mm ultra thin design, auto brightness வந்து இந்த வாட்டி ஆட் பண்ணியிருக்காங்க.
super.
ஸோ ஆம்பியன்ட் லைட் சென்சார் இருக்குது.
நிறையா வாட்சஸ்லேயே 5000 ரூபா 6000 ரூபாலாம் இருக்காது. ம்
ஸோ ஆட்டோமேட்டிக் SpO2 மாட்டுறீங்க, ஹார்ட் ரேட் மாட்டுறீங்க.
இது பட்ஜெட் எவ்வளோ வச்சானா?
4000 4500 லான்ச் பண்ணாங்க, இப்போ 4000 கிடைக்குது.
Super super. ம் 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 ம்
ஸோ சயின்டிஃபிக் ஸ்லீப் ட்ராக்கிங் இருக்குது. Sleep tracking super. 100 work out modes இருக்குது. அப்புறம் பேட்ரி லைஃபு 14 நாள் வந்து பேட்ரி லைஃப் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க.
ஓகே. Android and iOS compatible.
normal யூஸுக்கு Android iOS ரெண்டுமே. ஆனால் இங்கே போட்டிருக்காங்க outdoor cycling supported only in phones running EMUI and iOS 9.0 ரிலேட்டிங் போட்டிருக்கு.
ம்
ஆனால் ரன்னிங்லாம் வந்து எனக்கு வருது.
ம் ம் ம்
ஆனால் இதில் ஏன் அவுட்டோர் சைக்கிளிங்க்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரில. அதே சமயத்தில் band works on any phones running Android 8.0 and iOS 13.0 later அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
ஹுவாவே ஹெல்த் ஆப் வந்து ஆக்சுவலாக கூகுள் ப்ளேயில் இல்லை, நீங்கள் வந்து இங்கே ஸ்கேன் பண்ணிக்கணும்.
ஓகே,
ஐஃபோன் ஆண்ட்ராய்டு இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணால் வந்து வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
Super super.
So இதுதான் வாட்சோட டிசைனு.
ம்
ஸோ இந்த இதுவே பாருங்கள், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. எப்போயோ இந்த மாதிரி டிசைனுக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஸோ ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி இருக்கிறது வந்து இந்த ஸ்ட்ராப் கொடுத்துட்டு அதோட லாக்கும் வந்து இந்த மாதிரி லாக் போட்டிருக்காங்க.
ம் Super super.
So இது மெட்டல் கிடையாது, மெட்டல்னால் ஹெவி ஆகிடும்ல, அதனால் லைட் வெயிட்டாக வந்து பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம், செம, சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த இடத்துல வந்து எனக்கு கிளாஸி ஃபினிஷ்க்கு பதிலாக மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா போன வாட்டி மேட் ஃபினிஷ் இருந்துச்சு, இப்போ இது கிளாஸியாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இல்லை.
ம் மேபி இது கிளாஸியாக இருக்கிறனால இன்னொன்று ஸ்மட்ஜஸ்ஸு அதெல்லாம் வேறு தெரியும் கரெக்டாக. அந்த மேட் ஃபினிஷாவது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி தோணும்.
ஸோ பின்னாடி அதே மாதிரி SpO2 இது இருக்குது.
புரியுது புரியுது. வாட்சில்
ஸோ இது வந்து ஈஸியாக இப்படி போக பின் இருக்குது.
ம் சார்ஜிங் வந்து அந்த போக பின் இருக்குது.
இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இது என்ன ஆப்பிள் வாட்சோட இது மாதிரியே சூப்பராக பண்ணியிருக்காங்க, ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி.
அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரே ஒரு பட்டன் தான் இருக்குது.
ஓகே,
ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணால் இது அப்படின்னு தெரில, எதுவும் லாங் ப்ரெஸ் இது இப்படி ப்ரெஸ் பண்ணால் இதுதான் வருது.
லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆக்டிவிட்டி ட்ராக்கிங் போகுமோ? ஓகே, லாங் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா
லாங் ப்ரெஸ் பண்ணால் கஸ்டமைசேஷன் தெரில, நம்ம செட்டிங்ஸில் எதாவது இருக்கான்னு பார்க்கணும். இதில் ஒன்றும் லாங் press பண்ண வரல.
okay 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 ஓகே
ஸோ அதே மாதிரி வாட்ச் ஃபேஸஸ்ஸு எக்கச்சக்க வாட்ச் ஃபேஸஸ், அந்த ஷைமி மாதிரி தான் அவங்கள ஸ்டோரில் எக்கச்சக்க watch, free watch face, paid watch face அதெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி வாட்ச் ஃபேஸும் இருக்குது.
நோட்டிஃபிகேஷனில் எப்படி வச்சா இருந்தது?
நோட்டிஃபிகேஷன் ஓகே, வெறும் வைப்ரேஷன் டீசென்ட்டு, நான் பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன்.
வைப்ரேஷனு? ம்
நான் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப அதிகமாக வருது அப்படின்ட்டு.
அது செம்ம கடுப்பாக இருக்குங்க நிஜமாங்க. கால்ஸ் ஆப்ஷன்லாம் கிடையாதுல்ல?
கால்ஸ் எல்லாம் கிடையாது.
Okay okay.
Calls வந்தால் பார்க்கலாம், நேம் தெரியும், அவ்வளோதான்.
Ah okay okay.
இது பண்ணலாம், மியூட் பண்ணலாம், இது பண்ணலாம்.
அதான் நம்ம அமேஸ்ஃபிட்டில் மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி ட்ராக்கிங் ஆஸ்பெக்ட்லாம் வந்திருக்கு, அதுதான் ஃபேக்ட்டு. ஓகே.
ஸோ இந்த இடத்துல எல்லாமே ட்ராப் டவுன்.
ம்
ஸோ இங்கேருந்து இது பண்ணால் ட்ராப் டவுனில் வந்து அந்த ஸ்டாப் வாட்ச்சு இது.
ம்
ஸோ இது என்ன ஸ்க்ரீன் டைம் வந்து 5 minutes அப்படியே ஆன்லேயே இருக்கும் ஸ்க்ரீனு. அது இருக்குது. செட்டிங்ஸு, டார்ச்சு, இந்த ஃபைண்ட் my phone, அந்த அலர்ட்டு, ஸ்லீப்பு, DND இதெல்லாம் வந்து இங்கேயே இருக்குது.
ம்
ஸோ இங்கே என்ன நோட்டிஃபிகேஷன் வந்து எனேபிள் பண்ணால் அது வரும். ஸோ இது என்னென்னா ஸ்போர்ட்டினால் இது வந்து ஸ்போர்ட்டி இது.
ம்
ஸோ இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே இதில் போட்டாங்க.
ஆமாம்.
நிறையா விஜெட்ஸ் வைக்கிறதுக்கு பதிலாக இப்போ வந்து இந்த இடத்துலையே போட்டாங்க.
ம்
இப்போ ஹெல்த்தி அப்படின்னு வச்சுட்டு இந்த கார்டு
ம் கார்டு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த கார்டு டெலிட்டும் பண்ணலாம். அதில் இருக்க டீட்டெயில்ஸையும் கிளிக் பண்ணி பார்க்க முடியுது.
இப்போ பாருங்க, இப்படியே வந்து இது பண்ணலாம்.
Super super,
இங்கேயே வந்து எல்லாம் இது பண்ணிக்கலாம்.
நைஸ்.
ஸ்ட்ரெஸ் மானிட்டரிங்கு, அப்புறம் ஸ்லீப் ட்ராக்கிங்கு,
உனக்கு எப்படியும் செடன்டரி ரிமைண்டர் இருக்கும், வாட்டர் ரிமைண்டர் இருக்கும்.
செடன்ட்ரி ரிமைண்டிங் அதெல்லாம் இருக்குது. ஸோ ஒர்க் அவுட்னு இங்கேருந்து அப்படியே லான்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸ்டெப்ஸ் இங்கே வரும், ஒர்க் அவுட் இங்கே வரும், கேலரிஸ் பேர்ன்ட் வந்து இங்கே வரும், ஸ்லீப்பும் வந்து இங்கேயே காட்டி இது பண்ணிடலாம்.
ம்
ஸோ இதில் மொத்த இதுவுமே இதிலே காட்டிடுது.
ம்
இங்கே பாருங்கள், ரெஸ்பிரேட்டரி ரேட்டு, ஹார்ட் ரேட்டு, நாப்ஸு எடுத்திங்கன்னா நாப்ஸு இதெல்லாம் இதுலேயே காட்டிடுது இவ்வளோ டீட்டெயில்ஸு.
ம் சூப்பர் சூப்பர். எல்லாமே நார்மலாக நிறைய பேண்ட் என்ன ஆகும்னா வாட்சில் வச்சு இது ஃபோனில் போய் பாருங்கன்னு சொல்லி வரும் ஆப்பில்.
அப்புறமா இந்த ring, activity ring, steps, distance, move இதெல்லாம் இருக்குது.
ம் இவங்க வாட்சும் நல்லா இருக்கும்னு எல்லோரும் சொல்லுவாங்க.
ஆனால் எனக்கு இந்த ஸ்டாண்டு தான் கொஞ்சம் அதிகமாக காட்டுற மாதிரியே இருக்குது. நான் உட்காந்துருக்கும் போதெல்லாம் ஸ்டாண்ட் சும்மா கையை ஷேக் பண்ணாலே ஸ்டாண்டுன்னு வந்துடுது.
ஆ பாயிண்ட்.
அமேஸ் வீட்டில் அப்படிலாம் சொல்லாது, ரொம்ப நடந்துட்டு வா.
ஸ்டெப் கவுண்ட் வச்சாப்ப
ஸ்டெப் கவுண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அமேஸ் வீட்டை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது.
ஆனால் ஸ்லீப் செம்ம.
ஸ்லீப்புக்கு செம்மையாக இருக்குது.
ஓகே.
ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். அது ட்ரூ ஸ்டெப் கவுண்ட் காட்டுதா என்னன்னு தெரியல. அமேஸ் ஃபிட் கம்மியாக காட்டுதா இல்லை இது அதிகமாக காட்டுதா
அமேஸ்ஃபிட் கொஞ்சம் கடுப்பேற்றும். அமேஸ்ஃபிட் ஓரளவுக்கு கரெக்டாக தான் காட்டுது.
அது தெரில. ஸோ வாட்சில் வந்து இவ்வளோ தான். அது தவிர செட்டிங்ஸ் போனீங்க, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்த டீட்டெயில்ஸுமே இருக்கும்.
அலாம் வைக்கலாம், கேமரா trigger use பண்ணலாம்.
Work out details, work out status, activity records, sleep, heart rate.
மியூசிக் கண்ட்ரோலும் இருக்குது.
ம்.
கேமரா கண்ட்ரோல் நான் பார்க்கல, போன வாட்டி இல்லைன்னு நினைக்கிறேன் camera control.
ஓகே Okay okay okay.
So இன்னும் செட்டிங்ஸ்குள்ளே போனால் உங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கும். ப்ராட்காஸ்ட், ஹார்ட் ரேட் ப்ராட்காஸ்ட். நீங்கள் வேறு ஏதாவது ஆப்புக்கு வந்து ஹார்ட் ரேட் சென்ட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டாவாக கூட இது அனுப்பிச்சிக்கலாம்.
ம். சூப்பர்.
அதுக்கப்புறம் ஒர்க் அவுட்டு இது ஆட்டோ டிடெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து
வாக்கிங்கில் இருக்கும் இல்லை ரன்னிங்கில் இருக்கும் கண்டுபிடிச்சிரும்.
அதை ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிச்சி அது இருக்குது. பேமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது ஏதோ எம் கேஷு பேமெண்ட்டு இப்படிலாம் வருது.
அவங்க ஊர் தான் இருக்க போகுது,
இது என்னன்னு தெரியல. இது ஆனால் இந்தியாவில் இருக்கே, நான் இந்தியன் கண்ட்ரி வந்து இந்தியன் தான் போட்டேன்.
பார்க்கணும் அப்போ என்னென்னு.
அதை பின் வச்சு லாக் பண்ணிக்கலாம் இதை.
ம். Do not disturb, vibration strength அந்த மாதிரி ஆப்ஷன்.
அப்புறம் வாட்ச் ஃபேஸு இது மாதிரி கஸ்டம். இது வைப்ரேஷன் நான் ஆன் பண்ணுறேன், எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்ட்ராங்கில் தான் இருக்கா? ஓ நல்லா இருக்கா? சவுண்ட் எதாவது கேட்குதானே? இப்போ கேட்குதா?
ம்.
இந்த ஸ்ட்ராங்கில் தான், டிஃபால்ட்டாக ஸ்ட்ராங்கில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் மாற்றவே இல்லை.
சூப்பர்.
ஸோ இதில் இவ்வளோ தான். ஸோ இந்த 1.4 இன்ச் ஸ்க்ரீனுக்கு வந்து ஃபீச்சர்ஸ்லாம் நல்லாவே இருக்குது.
ம். இது நீ பிரைட்னஸ் எவ்வளோ?
ஸ்க்ராட்ச்லெஸ் டைம் அவர் தெரில, பிரைட்னஸ் அங்கே மென்ஷன் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
1100 நிட்ஸா?
ஆனால் அவுட்டோர்லலாம் பிரைட்டாக தான் இருக்குது.
ஓகே ஓகே. அதில் ஜென்ரலாக கேட்டேன்டா, இப்போ தான் எல்லாருமே 1000 நிட்ஸ் அசால்ட்டாக சொல்கிறாங்களே, அதனால் கேட்டேன்.
ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்கில் தான் இருக்குது, ஆட்டோ பிரைட்னஸ் தான் இருக்குது.
ம்.
வேணும்னா வந்து இவ்வளோ வச்சுக்கலாம்.
பா இல்லை இல்லை, அது நைட் டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
போன வாட்டி அதான் பிரச்சனையாக இருந்தது, நைட் டைமில் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஆட்டோ பிரைட்னஸ் இருந்ததுனால பிரச்சனையே இல்லைல்ல.
பரவாயில்ல, சூப்பரே.
ஸோ வாட்சில் இருக்கிறது இவ்வளோ தான். ஸோ அடுத்தது ஆப்பில் வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போடுறேன்.
ஆப்பு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கங்க. ஆப்பு எங்கள் ஆப்புங்க. Right, app name
Huawei health இதுதான் வந்து ஆப்பு.
right. ம்
ஸோ இங்கே வந்து ஸ்டெப்ஸு, இங்கே வந்து எக்ஸசைஸ் ரெக்கார்டு.
ம். ஏ நீ காலைல ஓடி இருப்பியே.
இன்றைக்கி ஓடல, இன்றைக்கி யோகா.
ஓ Okay okay.
So அதுக்கு அடுத்தது
நான் அந்த 265 பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன், வேறு எதுவும் இல்லை.
எது?
265 கேலரி தான் காமிச்சுது. நம்மால் ஓடுனான்னா 1000 கேலரி கிட்ட ஈஸியாக போயிடுமேன்னு பார்த்தேன். ம்.
இல்லை இல்லை, இன்றைக்கி வந்து ஓடல.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி க்ளோவர் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து இது வச்சுக்கலாம், ரிங்ஸ் வச்சுக்கலாம்.
ம் ம்.
பாருங்கள், ஸ்டாண்ட் அதுக்குள்ளே 8ன்னு எனக்கு எப்படி காட்டுதுன்னு சத்தியமாக தெரிலிங்க.
ஓ டைம் என்ன இப்போ? இப்போ 2 மணி ஆகுதுங்க.
2 மணிக்குள்ளே 8 மணி நேரம். நான் காலையில் எழுந்ததே 6:30 மணிக்கு தான்.
சரி, 6:30 மணிலேருந்து வட்சன் வந்து அடிக்கடி நின்றுருக்கான். ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2 நிமிஷம் நின்றுருக்கான். அதனால் 8 ஸ்டாண்டு கொடுத்தாச்சு.
அது தெரில.
ம்.
ஸோ எக்ஸசைஸ் ரெக்கார்ட்ஸிங்க இங்கே வந்துடும்.
ஓகே ஓகே
ஹார்ட் ரேட் வந்து இங்கே காட்டிடும். ஹார்ட் ரேட் வந்து ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டு இதெல்லாம் வந்து காட்டிடும்.
ஓகே.
அப்புறம் இது வந்து எந்த இது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் எல்லாம் காட்டுது.
ம் ம்
ஸ்லீப்பில் வந்து எக்கச்சக்க டேட்டா இருக்குது உங்களுக்கு.
ம்.
ரெம் ஸ்லீப்பு, இந்த ஸ்லீப்பு, அந்த sleep, wake up time, breathing, heart rate, respiratory rate என்னெல்லாமோ இருக்குது. ஸ்லீப் ஸ்கோரு இதெல்லாம் எல்லாத்துலேயும் ரெஸ்பிரேட்டரி ரேட்டு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் காட்ட அமேஸ்ஃபிட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
செமையாக இருக்கான்.
கொஞ்சம் டேட்டா வந்து நிறைய கிடைக்கும்.
அந்த கலர்ஸும் நல்லா இருக்குது, ப்ரெசென்ட் பண்ண விதம்.
Good good.
So அடுத்தது இப்போ எமோஷ்னல் வெல்பீயிங் மாற்றிட்டாங்க ஸ்ட்ரெஸ்ஸை.
ம்.
அதனால் உங்களுக்கு வந்து நார்மலு, மீடியமு, லோவு இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து இப்போ பாருங்கள், எமோஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது.
ஏகாம்பரம், எமோஷனல் ஏகாம்பரம். ம்.
இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டுறாங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்.
ஒரு பேண்டுக்கு இவ்வளோ டேட்டாங்கிறது நல்லா இருக்கு.
இங்கே பாருங்கள், ஆவரேஜ் ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு 43 இருக்குது, லெஸ் தேன் 60 அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ஓகே ஓகே,
SpO2, SpO2வில் இந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். வீக்லி, மந்த்லி அந்த மாதிரி டேட்டா வந்து உங்களுக்கு காட்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
சூப்பர்.
எக்ஸசைஸ் இப்போ பாருங்கள், ஏஐ எக்ஸசைஸ் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ம் ம்
ஏஐ யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மேரத்தான் ரன் பண்ணணும், மேரத்தான் ரன் பண்ணலாம், half marathon, 10K training, 5K training, basic, இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
நீங்கள் ஓட ஓட வந்து அது அப்படியே அப்டேட் ஆகிட்டே இருக்கும், உங்கள் பிளான் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
இது மாதிரி சைக்கிளிங் இருக்கா பர்வட்ஸா?
சைக்கிளிங் இல்லை, ரன்னிங் பிளான்ஸ் மட்டும்தான் இருக்குது.
என்னடா இது, எங்களை மட்டும் எல்லாரும் அப்படி தார விட்டுறீங்களேடா.
So outdoor run, indoor run, cycle இங்கே இருக்குது, கால்ஃப் இருக்குது.
ம் ம்.
இது புதுசாக நினைக்கிறேன்.
சைக்கிள் தட்டு வச்சு
சைக்கிளில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஓட்டுறத டேட்டா வந்து காட்டும், அவ்வளோதான்.
ஏ இதெல்லாம் மனசாட்சியே இல்லைடா. ம்.
Indoor run, outdoor run, அவ்வளோதான்.
okay. சரி, ரன்னிங்க்கெலாம் பிளான் கொடுத்தவங்க எங்களுக்கு பிளான் கொடுக்கலையேங்க.
கோர்சஸ் வேறு இருக்குது தெரியுமா?
ம்.
Running course, interval training, fat burning, cardio, endurance.
Cycling.
Cycling கிடையாது.
ஏய், யாருமே மதிக்க மாட்டீங்களேப்பா எங்களை. ஓகே.
ஸோ இது ஆனால் வாட்ச்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஜிபிஎஸ் ரெக்கார்ட் ஆகாது. நீங்கள் இங்கே போய் அவுட்டோரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து ஜிபிஎஸ் ரெக்கார்ட் ஆகும்.
ம்
அப்புறம் ஆப்பு, வாட்ச் ஃபேஸ் பாருங்கள், கொட்டி கிடக்கும், ஃப்ரீ.
ம் ம் ம். போடு.
என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
என்னடா இது போயிட்டே இருக்க.
இவ்வளோ இருக்குது.
இவ்வளோ வாட்ச் ஃபேஸ்லாம் நம்ம யூஸே பண்ண மாட்டோம்.
டிஃப்ரெண்ட்
இருந்தாலும் சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
Super super, good one, good work Huawei.
அப்புறம் இதில் ஹுவாவேல நீங்கள் 25 அந்த மாதிரி எக்கச்சக்கமாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இதுலேயே இவ்வளோ இருக்கா, இன்னும் நிறையா ஆட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓ, பரவாயில்லல, சூப்பர்.
ஸோ அதாவது நோட்டிஃபிகேஷன் என்ன இதுக்கு வேணால் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
அடுத்து பேண்ட் கனெக்ஷன் ப்ரொடெக்ஷன் ஒன்று போட்டிருக்கு. அது ஏதோ கனெக்ஷன் சரியில்லை அப்படின்னா வெதர் ரிப்போர்ட்ஸ் வரும்.
ம். ஆமாம், யார் கூடனாலும் கனெக்ட் ஆகாத மாதிரிலாம் கூட இருக்கும். ம் ம்.
ஹெல்த் மானிட்டரிங்கில் வந்து வேணான்னா இதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்து எனேபிள் ஆகிருக்கும். வேணான்னா உங்களுக்கு கண்டினியூஸ் ஹார்ட் ரேட்டு, ஸ்ட்ரெஸ் எல்லாமே இது பண்ண வேணான்னா வந்து டிசேபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இப்போ குவிக் ரிப்ளேஸ் இருக்குது.
ம்.
நீங்கள் கால் வரும்போது டக்குன்னு அந்த தட்டி விட்டிங்கன்னா அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு போயிடும்.
சூப்பர்.
ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது. டிவைஸ் செட்டிங்ஸில் வந்து மியூசிக் ப்ளேபேக் வேணான்னா வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரேஸ் டு வேக்கும் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இது இருக்குது, எங்கேயோ ஒழிச்சு வச்சுருப்பாங்க ஸ்ட்ராவா சிங்கை, இது உள்ளே ஒழிச்சு வச்சுருப்பாங்க.
போடு, பரவாயில்லையே.
இங்கே ஒழிச்சு வச்சுருக்கேன். அடிடாஸ் ரன்னிங்கும் இருக்குது, ஸ்ட்ராவா சிங்க்கும் இருக்குது.
ஸ்டாவா சிங்க்கும் இருக்கு.
நான் முதல்ல யூகேன்னு போட்டேன் கண்ட்ரி, வரவே இல்லை ஸ்ட்ராவா சிங்க்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் ஆப்பை கிளியர் கேட்ச் பண்ணிட்டு திருப்பியும் போய் இந்தியான்னு மாற்றினோடனே ஸ்ட்ராவா சிங்க்.
இந்தியா.
ஏன்னா யூகேல வந்து ஒர்க் ஆகாது, யூரோப்பு, ஏஷியா பசிபிக்கு, ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி சில ரீஜன்ஸ்க்கு மட்டும்தான் ஸ்ட்ராவா சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
பரவாயில்ல, நைஸ்.
ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக இல்லை. உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ், மெடல்ஸ்லாம் வந்து இதில் வந்துடும்.
மெடல்ஸ்லாம் வேறு வருதா?
ஆமாம், இது இது இதுலேயும் வரும்ல.
பார்க்க நல்லா இருக்கே. ஆப்பிள் வாட்சில் வரும் பொதுவாக.
அந்த மாதிரி ரன்னிங்கு, சைக்கிளிங்க்கெலாம் வந்து மெடல் வரும்.
நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு. இதெல்லாம் வந்து சின்ன விஷயந்தான், ஆனால் நிஜமே மோட்டிவேட்டிங்காக இருக்குங்க. Good, nice. So ஓவராலாக அப்படி பார்க்க போனால் இப்போ 4000 ரூபாய்க்கு வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பேண்டு, சரியா? உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு ஃபீட்பேக்கு. மற்றபடி வந்து டச் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, ஆட்டோ பிரைட்னஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஸ்கோரிங் ஏரியாஸாக ஃபீல் ஆகுது. செம்ம லைட் வெயிட்டு.
ஜிபிஎஸ் கொடுத்துருக்கலாம், ஏன்னா
ஜிபிஎஸ் கொடுத்தா கொஞ்சம் திக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் வாட்ஸா. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேட்டரி.
திக்காக இருக்கும். அதான் பேட்ரி வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா 180 mAh பேட்டரியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சார்ஜ் பண்ணேன், இன்னும் எவ்வளோ இருக்குது?
ம்
இன்னும் 29% இருக்குது.
29% இருக்குது.
நோட்டிஃபிகேஷன் ஆஃபில் தான் வச்சேன். ஒரு நாள் ஆனில் வச்சேன், முடியல, வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம் ட்ரன் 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 ட்ரன். நான் என்ன பண்ணுறேன்னா வாட்ஸா, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டு வெறும் எஸ்எம்எஸ்க்கும் காலுக்கும் மட்டும் மாற்றி வச்சுருப்பேன்.
ஏன்னா நீங்கள் அதுக்கு மட்டும் நான் காலுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், இதுக்கு இல்லை.
ம்
அப்போ சார்ஜிங்கு 45 நிமிஷத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகிடும்.
அப்படியா? பரவாயில்ல. அப்போ டாப் அப் சார்ஜிங் மாதிரி தான். காலையில எழுந்து சும்மா ப்ரஷ் பண்ணுற நேரத்தில் அப்படி சார்ஜரில் போட்டு போனேன்.
டப்புன்னு சார்ஜ் போட்டு போயிட்டா ஒரு வாரம் தாங்கும்ல.
ம்
அவங்க 2 வாரம் சொல்கிறாங்க, நீங்கள் ஹெவி யூஸ் பண்ணாலே வந்து 1 வீக் ஆகுது தாங்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ப்ராக்டிக்கலாக 1 வீக் ஆகுது தங்கும். பரவாயில்ல வாட்ஸா, நல்ல ஐடியா இதுதான். ஸோ அதான்
ஓகே, 4000 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. இது தவிர சாம்சங்கோட ஃபிட்டு 3 இருக்குது. அதில் வந்து மெட்டல் ஃப்ரேமு, அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ப்ரீமியம்.
மேபி நீங்கள் யாராவது ஃபிட் 3 யூஸ் பண்ணுறீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏன்னா அதில் ஃபீச்சர்ஸ் பார்த்து நல்லா தான் இருக்குது எல்லாமே. அதுலேயும் காலிங் ஆப்ஷன் அந்த மாதிரிலாம் இல்லை. நிறைய பேர் வந்து காலிங் ஆப்ஷன் தேவையில்லை அப்படின்றாங்க.
ம்
வாட்ச் சைஸும் பெருசாகுது, எனக்கு ஃபீச்சர் ஸ்பீக்கர்லாம் வச்சு ஒரு மாதிரி இதுவாகுது, அதெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் ஸ்லிம்மாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கணும்.
ஆமாம் வாட்ஸா,
இது 14 கிராமும் 15 கிராமும் அவ்வளோதான் லைட் வெயிட்.
இதெல்லாம் பாரு, ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே கிடையாது, எல்சிடி பேனல் தான். அதெல்லாம் தெரிஞ்சுதான் வாங்கினேன்.
இது ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே இருக்குது, AMOLED.
அது அமோல் இல்லை, அதான் நமக்கு தெரிஞ்சு நமக்கு என்ன ரெக்குயரோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்க வேண்டியதான். சூப்பர், வேறு லெவலே. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு Q&A session மாதிரி இதுக்கு பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்னு சொல்ல போனால் ஃபோன்ஸ் ரொம்ப போர் அடிச்சிருச்சு, இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்.
நான் ரொம்ப காலத்துக்கு அப்புறமா பேண்ட் யூஸ் பண்ணுறேன்.
அதனால் நிறைய டேட்டாஸ் இன்னும் கொடுக்க முடியும். ஸோ பார்ப்போம், இது தொடர்ந்து இன்னொரு பதிவு விளையாத வரைக்கும் சிவபரணி பார்க்கலாம்.
சி வச்சன்.
Bye bye.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the facts, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவுல ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இத பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.